ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எதர்ச்சியாக ஒரு ஆள் அந்த என்னது கண்டுகள் கேட்டு வந்ததால் தோட்டத்துக்குள்ளே நைட்டில் வந்த லைட் அடித்து பார்த்தா நிறைய ஓணான்கள். எங்களோட தோட்டத்தில் ஓணான், அடுத்தது சிலந்தி, இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சிலந்தியை பாருங்கள். இந்த சிலந்தி பக்கத்தில் நிறைய பூச்சி அழிக்கும். இது மகரியானோன், அதாவது 5 மணி 6 மணிக்கு வந்து வலையை பின்னி அந்த வலையில் நிறைய பேர், அதாவது நம்மளோட தோட்டத்துக்கு பாதிப்பு செலுத்துகிற அந்த பாருங்கள், இதில் பூச்சிகள் வழங்கும். அந்த பூச்சிகள் அப்படியோ வந்து அதில் மாட்டை வைக்கும். அதுக்கு பிறகு அதை உணவாக கொள்ளும். அதாவது ப்ரீடேட்டர்ஸ்ன்னு சொல்கிறவங்கள. ஆகவே நீங்கள் நஞ்சு அடிக்கலைன்னு சொன்னால் இந்த சிலந்திகள் வரும். பாருங்கள், இந்த நைட்டில் கூட ஒரு வண்ணத்தி பூச்சி <laughs> அவடத்துக்கு நிற்கிது. அடுத்தது இந்த இடத்துல நிறைய ஓணான், இன்றைக்கு ஒரு 6 ஓணான் என்னன்னு காண கிடைச்சிது. அதாவது இவங்க பூச்சி பிடிக்கிறதுக்கு ஒரு நைட்டில் பதுங்கி இருக்கிறாங்க. அப்போ நைட்டில் சாதாரண அவங்களுக்கு தெரியும், இந்த என்னது மரங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற பூச்சிகள் வாரது நைட்டில் தான். அப்போ இடத்துக்கு ஒரு ஓணான் நிற்கிது பாருங்க, உங்களுக்கு தெரியுதோ தெரியா? அப்போ இந்த இடத்துல நம்ம ஓணான்கள், அதாவது பயோடைவர்சிட்டியோட நாங்கள் சரியாக வாழ்கிறதால, இயற்கை உயிர் பல்வகைமையோட வாழ்கிறதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பூச்சி கட்டுப்பாட்டுக்கு எங்களுக்கு அதிகமான செலவுகள் போகாது. என்ன பாருங்களேன், இப்படி ரெடி டு ஹவுஸ், அதாவது அவங்க பிடிச்சி தின்றதுக்கு ஹண்ட் பண்ணுறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ கட்டாயம், அதாவது இயற்கையோட சார்ந்து போன மனுஷன்னா நாங்கள் மிக இலகுவாக ஒரு இயற்கை விவசாயத்தை செஞ்சு கொண்டு போகலாம்ன்றதுக்கு இது ஒரு நல்ல ஆதாரம். எந்த பயப்படவும் வேணாம். Good luck guys.